வணக்கம் சிஜே சிஸ்டர் நேயர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ப்ராடக்ட்டுங்களை அறிமுகம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு அற்புதமான ப்ராடக்டை அறிமுகம் செஞ்சு வைக்க போகிறோம். அது என்ன ப்ராடக்ட்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராடக்டோட பேர் மிஸ்டி ஸ்வான் ஆர்ஓ. இது என்ன பண்ணுதுன்னா மிக ஆரோக்கியமான குடிநீரை சேகரித்து கொடுக்குற ஒரு சாதனங்க. வாங்க இதோட என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்றத பார்த்துடலாமா? இது வந்து ஒரு அட்வான்ஸ் தொழில்நுட்பத்தோடைய தயாரிக்கப்பட்டிருக்கிறதுனால பாதுகாப்பான சுத்தமான குடிநீருக்கு உத்தரவாதம் கொடுக்குதுங்க, கேரண்டி. இதை ஃபிக்ஸ் செய்வது மிகவும் சுலபம். நீங்களே பார்த்துடலாம். அந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதை எப்படி ஈஸியாக ஃபிக்ஸ் செய்யலான்ட்டு. அதே நேரத்தில் இது பார்க்கறதுக்கு சிக்குன்னு இருக்கிறதுனால இடத்தெல்லாம் ஜாஸ்தி அடைச்சிக்காதுங்க. அதே நேரத்தில் ரொம்பவும் அழகாகவும் இருக்கும். இதோட குடிநீரை நிறைவாக சேமிக்குதுங்க. இது போதுமான கணிசமான அளவுக்கு குடிநீரை சேகரித்து வைக்குதுங்க. அதில் எந்த குறையும் இல்லைங்க. முழு தானியங்கி சாதனம், அதாவது தன்னாலே இயங்கிக்குது. அதாவது ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, தன்னாலே நிறுத்தி கொள்ளுங்க, ஆட்டோ ஆஃப் கூட பண்ணுங்க. இந்த மிஸ்டி குடிநீர் சாதனம் வந்து என்னென்ன இது செய்யுதுன்றதை பற்றி, தன்மை இருக்குன்றதை பற்றி பார்த்துக்கலாம். இது வந்து தண்ணீரோட கடினத்தன்மையை நீக்கி கொடுக்குது. ஏதேனும் நச்சுத்தன்மை இருப்பின் அதனையும் நீக்கிடுதுங்க. கிருமிகளை வேரோட அழிக்குதுங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் தண்ணீரில் உப்பு இருந்தால் அதையும் போக்கிடுதுங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு தண்ணியில் இருக்கிற கடினத்தன்மையை போக்கி நச்சுத்தன்மையை நீக்கி கிருமிகளை வேரோடு அழிச்சிட்டு சுத்தமான உப்பு தண்ணியில் இருந்தால் அதையும் நீக்கிட்டு சுத்தமான ஆரோக்கியமான குடிப்பதற்கு சுவையான ஒரு குடிநீரை கொடுக்குற சாதனங்க இந்த மிஸ்டி ஸ்வான் ஆர்ஓ. இந்த ப்ராடக்டை பற்றின விவரங்கள் மேற்கொண்டு விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் இது ஆகக்கூடிய செலவு என்ன, வாங்கிறதுக்கான செலவு என்ன, இன்ஸ்டலேஷன் செலவு என்ன, இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுமானா நம்ம கொடுத்துருக்கிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு மேற்கொண்டு விவரங்களையும் அதே நேரத்தில் ப்ராடக்டோட ப்ரைஸையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. எப்படிங்க இந்த ப்ராடக்டை பற்றின ஃபீட்பேக்கை கட்டாயமாக எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.